ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்மளோட nifty ப்ரிடிக்டர் எப்படி நமக்கு வந்து ஒரு பை ஆர்டர் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது, நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளோட nifty ப்ரிடிக்டரோட லெவல்ஸ் வந்து என்னென்ன லெவல்ஸ் அப்படிங்கிறத பற்றி, எங்கே வந்தால் நம்ம வந்து பை என்ட்ரி எடுக்கலாம், எங்கே போனால் நம்ம செல் என்ட்ரி எடுக்கலாம், இன் பிட்வீன் இருக்கும்போது மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்கா இல்லை மார்க்கெட் செல் சைடில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தோட first contract expiry, August seventh expiry. So இன்றைக்கி என்ன நடந்தது, நேற்று எங்கே க்ளோஸ் ஆயிருந்தது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு நமக்கு twenty four thousand five hundred near வந்து க்ளோஸ் ஆகுது. அப்படி க்ளோஸ் ஆகும்போது நமக்கு எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல்லேருந்து அப்படியே ஃபால் ஆகுது. ஓகேங்களா? அதாவது twenty four thousand five hundred base பண்ணி சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல்லேருந்து அப்படியே ஃபால் ஆகுது. ஃபால் ஆகிட்டு நமக்கு அகைன் எஸ் ஒன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பை ஆகுது. ஈவன் நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு ஒரு பை சிக்னலும் வந்து நமக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகே, ஸோ அப்படி கொடுக்கும்போது இங்கேருந்து வந்து பை ஆகும். அண்ட் இன் பிட்வீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து twenty four thousand four forty one அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து இருந்தது. இதுக்கு மேலே சஸ்டைன் ஆகும் பட்சத்தில் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரேலி கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு லைவ் வீடியோவில் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஏற்றத்தையும் அதே மாதிரி நம்ம twenty four thousand four hundred call option எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் வந்து பத்து ரூபா வந்து மார்க் பண்ணியிருந்தேன். பட் இது பத்து புள்ளி ஐம்பது பைசாலேருந்து இரநூறுபா போயிருக்கு. ஓகேங்களா? இது வந்து முன்கூட்டியே நம்ம வந்து கணிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். பட் இது எல்லா நாட்கள்லையும் அமையாது. இது ஏதோ ஒரு சில நாளில் மட்டும்தான் நமக்கு வந்து மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி போன வாரமும் நம்ம வந்து கணிச்சிருந்தோம், மார்க்கெட் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் வந்து ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. போன வாரமும் எக்ஸ்பைரி அன்றைக்கி தான். ஸோ அன்றைக்கும் வந்து ஃபால் ஆச்சு. இது வந்து எல்லா எக்ஸ்பைரிலையும் இருக்காது. ஸோ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, எல்லா எக்ஸ்பைரிலையும் கிடைக்காது. இது ஏதோ ஒரு எக்ஸ்பைரியில் மட்டும்தான் நமக்கு வந்து மாட்டும் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி. அது இன்னைக்கு வந்து மாட்டுச்சு, போன வாரமும் வந்து நமக்கு மாட்டுச்சு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை ஃபார்ம் பண்ணோம், அந்த one twenty four thousand four forty one level எப்படி வந்தது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ எஸ்டர்டே மார்க்கெட் பேஸ் பண்ணி தான் அந்த ஃபோர் ஃபார்ட்டி ஒன் வந்தது. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், செட்டிங்ஸில் போயிட்டு நான் வந்து இன்ட்ராடே வந்து ஆன் பண்ணிக்கிறேன். Twenty four thousand six hundred yesterday close வந்து twenty four thousand six hundred. So இங்கே க்ளோஸ் ஆச்சு. ஸோ இங்கே க்ளோஸ் ஆகும்போது தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த எஸ் ஒன் லெவல், ஓகேங்களா, twenty four thousand six hundred base பண்ணி சிந்தட்டிக் ஃபியூச்சர் எல்லாமே வந்து நியர்பை தான் இருக்குது. Strike price strike price near இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து கேப் டவுன் ஆகுது. ஸோ அப்படி கேப் டவுன் ஆகும்போது நமக்கு twenty four thousand six hundred base பண்ணி சப்போர்ட் லெவல் வந்து twenty four thousand four forty one அப்படிங்கிறது நமக்கு இருக்குது எஸ் ஒன். ஓகேங்களா? இதுதான் இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படி twenty four thousand four forty one அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூசியல் லெவல். ஓகேங்களா? பட் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது. ஸோ அப்படி கேப் டவுனில் ஓப்பன் ஆகும்போது நம்ம நைன் டுவெண்ட்டிக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? Support and resistance option premium base பண்ணி நமக்கு ட்ரா பண்ணி கொடுத்துடும். ஸோ இப்போ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ எக்ஸாக்டாக வந்து twenty four thousand five hundred base பண்ணி சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து ஃபால் ஆகுது. Twenty four thousand five hundred base பண்ணி உள்ள சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand three sixty seven அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட் லெவலாக இருக்கும், அதாவது எஸ் ஒன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக நம்ம twenty four thousand six hundred base பண்ணி உள்ள சப்போர்ட்டை வந்து உடைக்குது. உடச்சிட்டு இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது, ஃபால் ஆகுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சப்போர்ட் லெவல் எஸ் ஒன்லேருந்து அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து பை ஆகுது. பை ஆகிட்டு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலை நோக்கி போகும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடோட சப்போர்ட் லெவலை உடச்சதுன்னா நமக்கு அப் டு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் போகும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போ மார்க்கெட் nifty வந்து twenty four thousand six hundred போச்சுன்னா நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து இது twenty four thousand four hundred. So இதோட ப்ரைஸ் வந்து லோவஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. நம்ம twenty four thousand three sixty seven மேலே வந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து போகுது. ஓகேங்களா? ஆனால் இதில் லைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட என் கார்டில் நான் அட்டாச் பண்ணுறேன், அதை வந்து பாருங்கள், நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இந்த கால் வந்து அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் இங்கிருந்து நமக்கு ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கணிச்சோம் அப்படின்னா, இப்போ இதுக்கு நம்ம எப்படி இதில் twenty four thousand four hundred call ஆப்ஷனையும் இந்த இடத்துல இருக்கும்போது twenty four thousand four fifty put ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஓகேங்களா? இங்கே இருக்கும்போது ஃபோர் ஃபிஃப்டியும் twenty four thousand four hundred காலும் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஓகே, இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது தான் நமக்கு இதில் ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் கிடைக்குது. ஓகேங்களா? ஃபோர் ஃபிஃப்டி புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஃபோர் ஃபிஃப்டி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் பிலோ இருக்கும்போது இது வந்து ரெண்டாவது கன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தேன். ஒன்றாவது கன்ஃபர்மேஷன் சப்போர்ட் லெவலுக்கு மேலே இருக்கணும் அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பிலோ இருக்கணும் புட் ஆப்ஷன். ஃபிஃப்டி பிலோ வந்து இருந்துச்சுன்னா நமக்கு இது twenty four thousand four forty ஒன்லேருந்து நல்ல ஒரு ஷார்ட் கவரிங் நடக்கும், நல்ல ஒரு ரேலி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஸோ அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே க்ளோஸ் ஆகுது. அந்த டார்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருந்தோம். பத்து ரூபாலேருந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்னும் போது twenty four thousand four hundred எடுத்தோம். ஸோ இதோட intrinsic value two hundred rupees தான் நம்ம வந்து இதோட டார்கெட்டாக வந்து நம்ம செட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட Mathematical லெவல்ஸ். அதே மாதிரி இண்டிகேட்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு லெவல்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி தராது. இது full and full option premium எவ்வளோ இருக்குதோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு அரைவ் பண்ணி கொடுக்குறது தான் இந்த சப்போர்ட்டு, சிந்தட்டிக் ஃபியூச்சர், ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ ஈவன் உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு பைசல் சிக்னலும் கொடுத்துரும், டார்கெட்டும் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஷோ பண்ணி கொடுத்துரும். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வர்ற பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே சண்டே கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்னென்ன கண்டென்ட் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்றோம். ஸோ கிளாஸஸ் வந்து உங்களுக்கு Saturday and Sunday, every week Saturday and Sunday classes வந்து நடக்கும், evening seven to nine. Suppose நீங்கள் மிஸ் பண்ணாலுமே நம்மளோட ஆப்பில் வந்து ரெக்கார்டட் கண்டென்ட் உங்களுக்கு வந்து பதிவாயிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ டவுட் செஷன் ஈவினிங் வந்து எயிட் டு நைன் வந்து டவுட் செஷன் வந்து நடக்கும். கூடவே வந்து ஒன் மந்த் வந்து லைவ் மார்க்கெட் ப்ராக்டிஸ் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ லைவ் மார்க்கெட் ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு லைவ் மார்க்கெட்டில் என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் கிளாஸ் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த ஃபோர் ஹவர்ஸ்லேயே மேக்ஸிமம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஸோ புரியலனா நீங்கள் அந்த ஒன் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டவுட்ஸ் என்ன இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஆஃப்டர் டவுட் செஷனும் இருக்குது, ஆஃப்டர் மார்க்கெட் லைவ் மார்க்கெட்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் லைவில் வந்து நம்மளோட சேர்ந்து நீங்கள் ட்ராவலும் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வர பேட்ச் வந்து சாட்டர்டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ கூடவே வந்து உங்களுக்கு ஆப் அண்ட் வெப் ஆக்சஸும் வந்து லிங்க் கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பரை வந்து பதிவு பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டைரெக்டாக ஆப்பில் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு கோர்ஸ் ஃபீஸ் வந்து கொஞ்சம் சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக காட்டும், ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து. ஸோ டைரெக்டாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள், டெலிகிராம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கோர்ஸ் வந்து ரேட் கட் பண்ணி தரேன். ஓகேங்களா? So thank you guys, have a nice day.